இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். ரூத் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன். பிரியமான தேவச்சனமே, ரூத்து பயந்திருக்கிற அந்த வேளையில போவாஸ் மூலியமாக ஆண்டவர் பேசி ரூத்தினுடைய பயத்திலிருந்து ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கு அநேக பயத்தோடு நீங்க வாழ்ந்திருக்கலாம். மரண பயம், வியாதி பயம், ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் பயம், சரீரத்தை குறித்து பயம், குடும்ப பயம், வாழ்க்கையில குறித்த எல்லா சூழ்நிலைகளையும் குறித்து பயமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளை, இன்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து இந்த ஊழியக்காரர்கள் மூலியமாய் உங்களோட பேசுகிறார். ஆண்டவர் மீண்டும் உங்களை பார்த்து சொல்றார், பயப்படாதே மகனே, பயப்படாதே மகளே, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ வேண்டியது எல்லாவற்றையும் உனக்கு நான் அருளச் செய்வேன் என்று ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றார். அது எப்படியாப்பட்ட பயம்னா இருக்கட்டங்க, அது எப்படியாப்பட்ட ஒரு ஆழமான பயம் இருக்கட்டங்க, ஆனா இந்த உலகத்துல பயத்தை காட்டிலும் இருளை காட்டிலும் ஒரு வெளிச்சத்தின் தேவன் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து இந்த ஊழியர்கள் மூலியமா ஆண்டவர் இதை பார்த்து கேட்டு விசுவாசித்துக் கொண்டிருக்கிற அன்பு மகனே மகளே, உங்களை பார்த்து சொல்றாரு, ஏன் அழுற மகனே, ஏன் அழுற மகளே, அழாதே என்று ஆண்டவர் உங்களை பார்த்து என்ன வார்த்தை மீண்டும் சொல்றார் தெரியுங்களா? பயப்படாதே, பயப்படாதே, உன் பயத்திலிருந்து நான் விடுதலை உனக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவர் உங்களோடு பேசுகிற வார்த்தையா இருக்கிறது. இன்றே ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களுடைய பயத்திலிருந்து விடுதலை கொடுத்துட்டார். விசுவாசிங்க, நிச்சயமாகவே உங்களுடைய பயத்திலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுத்தார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாசிங்க, தேவன் உங்களோடு இருந்து உங்க பயத்தை நீக்குவார். விசுவாசிங்க, நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. மகளே பயப்படாதே, நீ வேண்டியதெல்லாம் உனக்கு நான் அருளச் செய்வேன் என்று அப்பா நீங்க வாக்கு கொடுத்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய கிருபை பெரியது, உம்முடைய தயவு பெரியது ராஜா ஆண்டவரே. இயேசுவே, நீங்க மனதுருகிற தேவன் அப்பா. எல்லாம் பயத்திலிருந்து, எல்லாம் வியாதி பயம், எல்லாம் பைனான்ஸ் ப்ராப்ளம் பயம், குடும்பத்தை குறித்து பயம், வாழ்க்கையை குறித்து பயம், எல்லாம் பயத்திலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினால் விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, போவாஸ் மூலியமாய் பேசி ரூத்துடைய வாழ்க்கையில இருக்கிற பயத்திற்கு விடுதலை கொடுத்தீங்க ராஜா. இதோ இப்பொழுது ஆண்டவரே, இந்த அடியன் ஊழியக்காரர்கள் மூலியமா நீங்கள் பேசி உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பயத்திலிருந்து இன்றே விடுதலையாக நீர் ஆசீர்வாதத்தை கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே ராஜா. இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா பயத்தையும் இயேசுவின் நாமத்தினால் எப்பொழுதே ஆண்டவரே விடுதலை ஆகட்டும் ஆண்டவரே. பயத்தை நீக்கினதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. புதிய ஒரு வெளிச்சத்தை கொடுத்தீங்க, இருளை போக்கினீங்க, அதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. எல்லா பயத்திற்கும் விடுதலை தந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். மகனே, மகளே, பயப்படாதே. Jesus with you. Jesus loves you. God bless you.